வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கிருஷ்ணா. ஸோ வாங்க, இன்றைக்கி நிஃப்டியில் என்ன நடந்துச்சுன்றதை குயிக்காக பார்த்துருவோம். ஸோ நான் வச்சுருக்கிறது வந்து வீக்லி சார்ட் நிஃப்டியோடது. வீக்லியில் பார்த்துருந்தீங்கன்னா அக்டோபர் ஃபஸ்ட் வீக்லேருந்து 1 2 3 4 5 6 7 வீக்ஸ் பார்த்திங்கன்னா கண்டினியூ ஃபால், அதாவது கண்டினியூ அந்த 2 மந்த்ஸாக வந்து ஃபால் தான் ஆகிட்டு இருந்தது மார்க்கெட்டு. ஸோ இந்த போன வாரம் பார்த்திங்கன்னா ஒரு புல்லிஷ் மூவ் வந்திருந்தாங்க, பி ஷேப் ப்ரொஃபைல். ஸோ இதுக்கப்புறம் இந்த வீக் ஸ்டார்ட் ஆனது பார்த்திங்கன்னா அந்த வேல்யூ ஏரியாக்குள்ளேயே டெவலப் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இது வரைக்கும் பியரிஷாக இருந்த மார்க்கெட் இந்த ஒன் டே வந்து புல்லிஷ்க்கு மூவ் ஆயிருக்கு. ஸோ இதோட லெவல்ஸ் இன்னும் எவ்வளோ தூரம் போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னா இந்த ஹை 25,300ன்ற லெவலுக்கு மார்க்கெட் மூவ் ஆகும். ஸோ இதுதான் வந்து நிஃப்டிக்கான பையிங் லெவல்ஸ். ஸோ இல்லை மார்க்கெட் வந்து டைரெக்டாக மூவ் ஆனாலும் ஆகலாம், ஓப்பன் ட்ரை கொடுத்து, இல்லை அப்படின்னா 23,800ன்ற இந்த ஒரு சப்போர்ட் சிங்கிள் பிரிண்ட்டுக்கு சப்போர்ட் எடுத்துகிட்டு மார்க்கெட் மூவ் ஆகும் அகெயின் அப் சைட். ஸோ நான் வச்சுருக்கிறது ஃபுல்லாகவே ஷார்ட் டேர்ம், அதாவது வீக்லி சீரீஸ்ன்றதால இதை வந்து ஷார்ட் டேர்மாக டார்கெட் பண்ணுங்க. இன்ட்ராடேக்கு ஒரே நாளில் மூவ் ஆகும்னு நினைக்க வேணாம். ஸோ நான் இப்போ வீக்லி சார்ட் இது சாரி டெய்லி சார்ட் வச்சு காட்டுறேன் பாருங்கள். டெய்லி சார்ட் பார்த்தீங்கன்னா அரவுண்ட் இந்த டே, அதாவது அந்த சிங்கிள் பாயிண்ட் காட்டணும்ல வீக்லியில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கேப் அப் பண்ண மார்க்கெட் இந்த ஏரியாலே அகெயின் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த கேப்பை இந்த டேயில் ஃபில் பண்ணாங்க. ஸ்டில் பார்த்தீங்கன்னா நேத்திக்கான, அதாவது லாஸ்ட் வீக், அதாவது ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா ஒரு இன்சைட் பார் இந்த டேவோட ஹை இன்சைட்குள்ளேயே ட்ரேட் ஆச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாலும் உள்ளேயே ட்ரேட் ஆகி ஒரு சின்ன அப் மூவ் கொடுத்துருந்தாங்க. சிங்கிள் பிரிண்ட்லாம் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க ஒன் செகண்ட் ஹாஃபில். ஸோ இதுக்கப்புறம் ஃபர்தராக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இந்த சிங்கிள் பிரிண்ட்டுக்கு சப்போர்ட் எடுத்து மேலே போகவும் சான்ஸ் அதிகம். அப்படி இல்லைனா இந்த சிங்கிள் பிரிண்ட்டுக்கு ரியாக்ட் பண்ணி மார்க்கெட் மேலே போகலாம். ஸோ பட் நம்ம வியூ வந்து மார்க்கெட்டில் அப் சைட். ஸோ இதுக்கப்புறம் அப் சைடே ஃபோக்கஸ் பண்ணுங்க, டவுன் சைடு யாரும் ஃபோக்கஸ் பண்ண வேணாம். ஸோ பேங்க் நிஃப்டியும் பார்த்துடலாம் வாங்க. பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி இந்த ஏரியாக்குள்ளேயே டெவலப் ஆகிட்டு இருக்கு ப்ரைஸ் அரவுண்ட். ஸோ இதிலும் ஃபர்தரான ஒரு அப் சைடு அப் மூவ் தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண போகிறோம். பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா inside outside bar low volume. So இந்த ஏரியாவில் வந்து வால்யூம் கம்மியாக இருக்குது. ஸோ ஸ்ட்ராங்கான வால்யூம்ஸ் இருந்தது அப்படின்னா ஃபர்தராக அப் எதிர்பார்த்துருக்கலாம். பட் இது வந்து கீழே ரீடெஸ்ட் பண்ணிட்டு தான் அகெயின் அப் ஆகும். ஸோ கேர்ஃபுல்லாக பண்ணணும். நிஃப்டி எய்தர் பேங்க் நிஃப்டி ரெண்டுமே ஒரு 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 அப்பு போக போகுது அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங்கான பையிங் வேணும். அதுக்கு ஒரு டெய்லோ இல்லை ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் வருதுன்ற பட்சத்தில் நானே உங்களுக்கு இண்டிகேட் பண்ணுறேன். ஸோ இப்போ வரைக்கும் மார்க்கெட் ஒரு பேலன்ஸ்டாக தான் இருக்குது. ஸோ மார்க்கெட் அப்சைட், பட் அதுக்கு ஒரு சின்ன ரீட்ரேஸ்மெண்ட் கொடுக்கணும். ஸோ கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். உங்களுக்கு மார்க்கெட் ப்ரொஃபைல் பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் ஹெல்ப் பண்ணுறேன். நான் யூஸ் பண்ணுறது 50 chart market profile chart. So இதை எப்படி செட்டப் பண்ணுறதுன்னு தெரியலனாலும் சொல்லுங்கள், நான் செட் பண்ணி தரேன். ஸோ நன்றி நண்பர்களே, அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.